பணியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பிரச்சனை வரும். தினக்கூலி அப்படின்னு சொல்லுவாங்க. தினசரி வேலை செய்கிறவங்களுக்கு கூட சரியான வேலை கிடைக்காது. அப்படி வேலை கிடைச்சா சம்பளம் கிடைக்காது. அப்போது தினக்கூலி வேலை செய்கிறவர்களுக்கே இந்த பிரச்சனை எப்படின்னா, அரசாங்கத்தில் இருக்கிறவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் பணியில் நான் சொல்வது. அடுத்து அரசியல்வாதிகள். கடகராசியில் ஒருத்தர் பிறந்தவர் சமீபத்தில் ஒரு பெரிய தாக்கத்துக்கு ஆளானார் என்பதை பற்றி நான் அடுத்த பதிவில் சொல்லியிருக்கிறேன், பெயர் கூறி. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, IT field தான் இன்றைக்கி உலகத்தில் பெரிய கம்பெனி. அதில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நிறைய பேருக்கு வேலையில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். போக்குவரத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். உடல்நலத்தில் ரொம்ப கவனம், பணியில் அதை விட கவனம், போக்குவரத்தில் எல்லாத்த விட கவனமாக இருக்கணும். சிறு சிறு பாதிப்புகளை, ஆபத்துகளை சந்திக்கிறவர்களை நான் இப்போது நேரடியாக சந்தித்து பார்த்துட்ருக்கேன். இந்த அடிப்படையில் 2026 மார்ச் 6ஆம் தேதி வரை பணியில் இருப்பவர்களுக்கும் கூறியாச்சு. உடல்நலத்தில் மிகவும் அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டும், அவரவர் வயதுக்கு ஏற்றவாறு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பள்ளி பருவம், 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 12ஆம் வகுப்பு மாணவர்கள், காலேஜ் படிக்கிறவங்களில் லாஸ்ட் இயர் கடைசி வருஷம் படிக்கிறவங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க. படிப்பில் ஆழ்ந்த கவனம் செலுத்துனீங்கன்னா தான் 10வதுல நல்ல மார்க் வாங்க முடியும். ஆழ்ந்த கவனம் செலுத்தினா தான் 12ஆம் வகுப்பில் மிகப்பெரிய மார்க் வாங்க முடியும். நான் கூறுவது சாதாரணமாக படிக்கிறவனுக்கு அல்ல. சாதாரணமான கல்வி உள்ளவன் ஃபெயிலாக போனால் கூட பயப்பட மாட்டான், கவலையும் பட மாட்டான். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு மார்க் வாங்கி நல்ல நிலையில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப